இதில் வந்து நீதிபதி மேலே களங்கம் கற்பிக்கிறது வந்து இப்போ அவங்க சொல்கிறாங்க, ஒரு சட்டத்துறையில் பணியாற்றினார் அதிமுக ஆட்சியிலன்னா, அது அவர்கிட்ட அந்த வழக்கு போகும்போதே சொல்லியிருக்கணும். அப்போ சொல்லலையே. அவரை வந்து அவர் விசாரிக்கிறது நாங்கள் ஏற்றுக்கிறல அப்படின்னு அப்போ சொல்லியிருந்தா அது சரி. அவர் ரெஸ்கியூ பண்ணணும்னு அவர் நினைக்கலை. இந்த விஷயத்தில் தான் அப்படி வந்து ரிலேட்டிவாக இல்லை அப்படின்னு அவர் நினைக்கலாம். அதனால் அவர் ரெஸ்கியூ பண்ணிக்கல. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க தீர்ப்பு கொடுத்த பிறகு அவர் வந்து அவர் மேலே சில மோட்டிவ்ஸை க்ரியேட் பண்ணுறீங்க.
கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க சார்.
அதாங்க, தீர்ப்பு கொடுத்த பிறகு தானே, முன்னாடி சொல்லியிருக்கணும்ல. அவர்கிட்ட போகும்போது ஃபஸ்ட்டே இந்த கேஸ் அவர்கிட்ட தான் போச்சு.
தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி சொன்னாலும் என் ஸ்டாண்ட் இதுதான் சொல்லிட்டாரு. அதனால அவர் வந்து இதை நீங்க ஏன் இப்ப சொல்றீங்கன்னு கேட்கல.
அதனால் அது ஒன்று இல்லை, அது வந்து அதை வந்து அட்ரிபியூட் பண்ணுறது சரியான்னு எனக்கு தெரியல.
அவர் அவர் ஸ்டாண்ட்ல கிளியரா இருக்காரு. சரி.
வழக்கில் கொடுத்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய அம்சங்களை பார்க்கணும், அதுதான் முக்கியம். அவர் வந்து நான் அன்றைக்கி நான் முதலே என்ன சொன்னேன், இந்த இதில் விஷய தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி என்னை ஒரு தொலைக்காட்சியில் கேட்கும்போது நான் என்ன சொன்னேன், அந்த அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, 1.75 crore தானே, அதனால் இது அதுக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாக தான் பனிஷ்மெண்ட் வரும் அப்படின்னு சொன்னப்போ நான் சொன்னேன், கிடையாது, இந்த ஊழல் வழக்குகளில், அதுவும் அரசு ஊழியர்கள் சம்மந்தப்பட்ட வழக்குகளில் தண்டனை அதிகபட்சமாக கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் பல தடவை சொல்லியிருக்காங்க தீர்ப்புகளில். அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் கொடுப்பாங்கன்னு நான் சொன்னேன். குறைந்தது ரெண்டு ஆண்டுகள் தருவாங்கன்னு நான் சொன்னேன். இப்போ நீங்கள் இதில் பல்வேறு விஷயங்கள் நம்ம கம்பேரிட்டிவாக பார்த்தோம்னா, குன்ஹா யார்? ரிஜிஸ்ட்ராராக இருந்தவர். அவர் இந்த வழக்குக்காக திடீர் நீதிபதியாக்குனாங்க கர்நாடக அரசு. அவர் அதை வழக்கை நடத்தின விதமே பல பிரச்சனைகள் வந்துச்சு ஆரம்பத்துலேருந்தே. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, இப்போ இவருக்கு உங்களுக்கு வந்து 3 ஆண்டுகள் கொடுத்துருக்கு, 2 ஆண்டுகளுக்கு மேலே கொடுத்தா அது ஒரே, 3 ஆண்டுகள் ப்ளஸ் கொடுத்தா அது ஒரே வகையான வழக்குகள் சொல்கிறாங்க, ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி தான் சிஆர்பிசி கோடு இருக்குது. இப்போ இவருக்கு வந்து ஓராண்டு ஒரு மாதத்துக்கு இவர் வந்து அப்பீல் போகிறதுக்கு வாய்ப்பு தர்றாங்க. அது வரைக்கும் சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் ஜெயலலிதா அம்மா விஷயத்தில் 4 ஆண்டு கொடுத்தது இதோட சமமானது தான், கொஞ்சம் தான் ஒரு ஆண்டு கூடனா கூட இதோட சம்மந்தப்பட்டது. 3 ஆண்டுகள் ப்ளஸ்ங்கிறது ஒரே கேட்டகரி. அப்போ அவங்களுக்கு வந்து 3 பெண்களுக்கும் அவங்க கேட்டாங்க, எங்களுக்கு நாங்கள் மாற்று உடைகளெல்லாம் எடுத்துக்கிட்டு தயாராகிறதுக்கு எங்களுக்கு ஒரு 2-3 நாள் ஒரு வாரம் அவகாசம் வேணும்னு கேட்டாங்க. கொடுக்கல. அவங்களுக்கு இந்த மாதிரியான எந்த வசதியும் அன்றைக்கி தரலை. நேரடியாக அவங்கள வந்து நீதிமன்றத்திலேருந்து சிறைச்சாலைக்கு அனுப்பிச்சாங்க.
அது இன்னொரு பார்வை இருக்குல்ல. நீங்க கேட்குற கேள்வியானது சரிதான். ஆனா இன்னொரு பார்வையும் இருக்கு. அது உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றத்துடைய டைரக்ஷன்ல தான் அதுக்கப்புறம் அது வந்து அங்க கர்நாடகா கோர்ட்டுக்கு வருது இல்லைங்களா?
இல்லை,
இவங்க இங்க நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கர்நாடகாவுக்கு இது பண்றாங்க. அந்த அடிப்படையில
கர்நாடகாவுக்கு மாற்றினது தான் உச்சநீதிமன்ற முடிவு ஒழிய அப்புறம் அங்கே நடந்த வழக்கில் முடிவு வரும்போது சென்டென்ஸ் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த டயஸ்நான் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம்.
இல்ல, அவங்க ஜட்ஜே மாத்தணும்லாம் கேட்டிருக்கிறாங்க அம்மையார்.
கொடுக்கல, கொடுக்கவே இல்லை. அது சரி, கேட்டாங்க, அதை ஒத்துக்கிறல, அது வேறு விஷயம். கடைசியில் அவர் வந்து இங்கே கொடுத்தப்பட்ட அந்த ராகுல் காந்திக்கு கொடுக்கப்பட்ட அந்த அவகாசம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட தரப்படலை.
ராகுல் காந்தி கேஸே வேற சார்.
வேறு கேஸு தான், பட்டு அதுவும் அது
அது வந்து பேச்சு வழக்குல அவர் பேசுனதுக்காக அதை வந்து நம்ம ஊழல் குற்றச்சாட்டோட எப்படி கம்பேரே பண்ண முடியாது.
ஊழலோட அது கரெக்டு, ஊழலோட கனெக்ட் பண்ணலை நான். ஆனாலும் கொடுத்தாங்க, இதுலேயும் கொடுக்குறாங்க. இப்போ இது ஊழலோட கனெக்ட் பண்ணத கேஸில் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து அது மாதிரி நீதிமன்றங்கள் பல கட்ட இப்போ அவர் ஜெயச்சந்திரன் வந்து இவங்களுக்கு ரொம்ப லீனியண்ட்டாக இருந்துட்டான்னு சொல்லணுமா? குற்றச்சாட்டு வைக்கலாம்ல அவர் மேலே? அதிமுகக்காரங்க இதை கம்பேரேட்டிவாக இவர் லீனியண்ட்டாக இருந்துட்டார், உடனே ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கணும்.
இதுல இன்னொரு ஒரு போர்ஷன் வந்து கிரே ஏரியாவா இருக்கு. அதாவது வந்து அதாவது இன்னைக்கு பாஜகவிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் கீழமை நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்த நீதிபதி மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அவங்க எப்படி கொடுத்தாங்க, அவங்களையும் விசாரணைக்கு உட்படுத்தணும், அவங்க தவறாக கொடுத்தாங்கன்னு. அது வந்து சட்ட ரீதியாக அதற்கான சரி தவறுக்குள்ளங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் டிவிஏசி அதிகாரிகள் இந்த வழக்கை இதற்கு முன்பு எப்படி கையாண்டார்கள் அப்படிங்கிறது அவங்க கொடுத்த சாட்சியத்தின் அடிப்படையில் தான் கீழமை நீதிமன்றத்தில் விடுதலை செய்யப்படுகிறார். இப்போதும் மேல்முறையீடு அவங்க கொண்டு போறாங்க, மேல்முறையீட்டில் அவங்க தான் எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ மட்டும் அந்த சாட்சியம் கொடுக்க, அப்போ இதை டிவிஏசி அதிகாரிகளுடைய ரோலு இது எல்லாமே கேள்விக்குட்படுத்துறது தானே.
இல்லை இல்லை அன்னைக்கு அதிமுக இருக்கும்போது தான் வழக்கு தொடுக்கப்பட்டது. டிவிஏசி கொடுத்ததை வந்து கீழமை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தான் இன்றைக்கி உயர் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பில் சொல்கிறாரு. அதில் பல விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் தான் சொல்கிறார். அவரே வந்து டிவிஏசி அன்னைக்கு கொடுத்த அந்த சார்ஜ் ஷீட்டு பேஸ் பண்ணி தான் இந்த தீர்ப்பையே கொடுக்குறாரு. அது கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறார். அது அரசியல் காழ்ப்புணர்வோடு கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆனால் இல்லை, அது ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது. அதை தான் நான் அதை வந்து பல விஷயங்களை இவங்க ஓவர் ரூல் பண்ணிட்டாங்க. உதாரணமாக இப்போ ஜெயலலிதா அம்மா கம்பேர் பண்ணுறதுக்கு மன்னிக்கணும், அது இதில் பேரலாக இருக்கிறனால கம்பேர் பண்ணுறேன். அவங்க விஷயத்தில் 12 கோடி தான் முதல்ல 65 கோடிக்கு அந்த வருமானத்துக்கு மேலே சொத்து குவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி வந்தால் கூட இறுதியாக அது 12 கோடியாக தான் இருந்துச்சு.
66 கோடி ஏதோ சொன்னாங்க.
அந்த கேப்பு 12 கோடி வரைக்கும் அவங்க ரிசோர்ஸஸாக காட்டிட்டாங்க வருமானத்தை. இந்த 12 கோடி வரும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு வருமான வரித்துறையில் ஒரு ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணாங்க. அதில் 14 கோடிக்கு அவங்க ஒரு நமது அம்மா நமது எம்ஜிஆர் அப்போ அதிலிருந்து எங்களுக்கு வந்த இது சந்தா தொகைன்னு சொல்லி அவங்க தாக்கல் பண்ணாங்க. அதை வந்து இன்கம் டேக்ஸ் அப்பேலட் ட்ரிபுனல் ஏற்றுக்கிருச்சு, சரி அப்படின்னு சொல்லி அப்பேலட் ட்ரிபுனல் அதுதான் உச்சபட்சம், அது ஏற்றுக்கிருச்சு. ஆனால் குன்கா அவர்கள் அதை ஏற்றுக்கிற முடியான்ட்டார். இப்போ இதுலேயும் அப்படி தான் என்ன பிரச்சனை இருக்குன்னா, அந்த திரு பொன்முடி அவர்களுடைய இல்லை அது வேற, திரு பொன்முடி அவர்களுடைய மனைவி அவங்க வந்து எப்போ ரிட்டர்ன்ஸ் தாக்கல் பண்ணுறாங்க, நோட்டீஸ் போகுது.
இவர் விவசாயம் மூலமா மற்ற வகையிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை கணக்குகள்
அதுக்கு பின்னாடி தாக்கல் பண்ணுறாங்க, காலதாமதமாக தாக்கல் பண்ணுறாங்க. அதெல்லாம் சொல்லப்படுது இதில். அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அவங்க இன்கம் சொன்னதுக்கு அவங்களுக்கு ரிசோர்ஸஸ் இல்லை. அவங்க இவர் வந்து முறைகேடாக சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் அவங்க பேரில் மடைமாற்றம் செஞ்சுருக்கிறாரு, அதுதான் அவங்களுக்கு இன்கமாக இருந்திருக்குது. அது வந்து அவங்க அதனால் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அபெட்டடுங்கிறாங்க. இந்த வழக்கில் அவங்க உடந்தையாக இருந்திருக்கிறாங்க, அதனால தான் ஈக்குவல் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த ஊழல் வழக்கில் அவங்க உடந்தையாக இருந்திருக்காங்கங்கிற கொஸ்டின் வருது. அதனால் அவங்களுடைய ரிசோர்ஸஸ் வந்து அவங்க இன்கமுக்கு சப்ஸ்டான்சியேட் பண்ணலை. அது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் செப்பரேட்டாக ஹேண்டில் பண்ணது தப்பு, செப்பரேட் டூ ஐடென்டிட்டிஸாக இவங்களை வந்து நீங்கள் பண்ணது தப்பு, இவங்களோட இன்கம்ஸை. ஏன்னா இவங்க ஒரே ஃபேமிலி, இவங்களுக்குள்ள ஒருமித்த டிரான்சாக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது, எக்ஸ்பெண்டிச்சர்லேருந்து வருமானத்துலேருந்து எல்லாத்துலேயும்.
அது அக்கவுண்ட் பேசிஸ்ல தானே பண்ணுவாங்க.
ஆமாம், அதை வச்சு தான் சொல்கிறாங்க, அக்கௌண்ட் பேசிஸ் தான் சொல்கிறாங்க.
ஜாயிண்ட் அக்கவுண்டா இருந்துச்சா இண்டிவிஜுவல் அக்கவுண்ட் இருந்துச்சான்லாம் நமக்கு தெரியாது. அவ்வளோ டீட்டெயில்டாக இன்னும் யாரும் தீர்ப்பையும் இல்லை கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க ஃபுல்லாக.
தீர்ப்பை இன்னும் முழுவதுமாக உட்காந்து நம்மளால அவ்வளவு தீர்ப்புல
நான் படிச்சுட்டேன், அதனால் சொல்கிறேன். 86 பக்கம் நான் படிச்சுட்டேன்.
அதுல வந்து இண்டிவிஜுவல் அக்கௌண்டா இருந்துச்சா ஜாயிண்ட் அக்கௌண்டா இருந்துச்சா? நான் அந்த அவ்வளோ டீட்டெயில் படிக்கல, எனக்கு நேரம் இல்லை அதுக்கு.
இல்லை இல்லை இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்ஸாக தான் இருக்குங்க. ரெண்டையும் இண்டிவிஜுவல் என்டைட்டியாக பார்த்தது தப்புங்கிறாங்க. செப்பரேட் என்டைட்டியாக பார்த்தது தப்பு. அதுதான் கீழமை நீதிமன்றம் செஞ்ச தவறு. அதில் அவங்களுக்குள்ள இன்ட்ரஸ்பெக்ஷன் இருந்திருக்குது, அதை கணக்கில் எடுத்துக்கலைங்கிறதான் சொல்கிறாங்க.